உம் திருமுன் அமர்ந்து ஜெபித்திட அருள்வரம் எமக்கு தாருமே. உம் திருமுன் அமர்ந்து ஜெபித்திட அருள்வரம் எமக்கு தாருமே. தினம் தினம் உம்மில் வாழ்ந்திட, தினம் தினம் உம்மில் வாழ்ந்திட என்னை முழுவதும் ஆட்கொள்ளுமே. நீர் எம்மை முழுவதும் ஆட்கொள்ளுமே. திருமுன் அமர்ந்து ஜெபித்திட அருள்வரம் எமக்கு தாருமே. தீமைகள் என்னை தீண்டாமல் தூயவரை என்னை சூழ்ந்திடுமே. பாவத்தில் இடறி விழுந்திடாமல் பரமன என்னை மீட்டருள்மே. பரமன என்னை மீட்டிடுமே, மீட்டிடுமே. திருமுன் அமர்ந்து ஜெபித்திட.